நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், நல்லதே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கும். இதுதான் சார் தாரக மந்திரம். ஒருத்தர் கேட்குறார், நான் மற்றவர்களுக்கு நல்லதையே நினைத்து நல்லதையே செய்கிறேன் சார், ஆனால் மற்றவர்கள் மற்றவர்களை கொடுமைப்படுத்தி அபகரித்து அவர்கள் பொருட்களையெல்லாம் அபகரித்து அட்டூழியம் செய்பவர்கள் இந்த உலகத்தில் பேரோடும் புகழோடும் நல்ல வசதியுடன் வாழ்கிறார்களே சார், கெட்டவர்களுக்கு கிடைப்பது நல்லவர்களுக்கு ஏன் கிடைப்பதில்லைன்னு கேட்குறார் சார் அவர். சார், இந்த இதில் வேணால் அவர் நல்லா இருக்கலாம் சார். கர்மான்றது வந்து எப்படி இருந்தாலும் அனுபவிக்காமல் அவங்களுக்கு மரணம் என்பதே நடைபெறாது சார். மற்றவர்கள் செய்வதை பற்றி கவலையே படக்கூடாது சார். நீங்கள் நல்லதே செய்கிறீர்களா, அதன் பலன்கள் மிகப்பெரிய அளவில் சூட்சும ரூபத்தில் உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் சிறப்பாக வாழ வைக்கும் சார். இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த கலியுகத்தில் எல்லாவற்றிற்குமே பரிகாரம் இறை பக்தி மட்டுமே. இறைவனை நினைத்தாலே போதும் சார். அன்பே சிவம்ன்ற மாதிரி அந்த இறைவன் நினைவுடன் வாழ்க்கையை தள்ளி நேரடியாக நல்லதையே நினைத்து நல்லதையே செய்தாலே போதும், நல்லதே நடக்கும் சார். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் பாருங்க, ஒருத்தருக்கு வந்து நிறைய வீடு கட்டி மிகப்பெரிய அளவில் சம்பாரிச்சுன்னு இருப்பார் சார். வீடு கட்டி வாடகை வருமானம் சம்பாரிச்சிட்டு இருப்பார். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வாடகை வீட்லேயே அவர்களுடைய வாழ்க்கையே வாடகை வீட்லேயே அசமனம் ஆகிட்டு போயிட்டே இருக்கும் சார். அப்போது ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட வீடுகள் கட்டி மிகப்பெரிய ஆடம்பரமான வீடு கட்டி சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நீண்ட நாள் வாடகை வீட்டில் இருப்பவர்களும் இருக்கிறார்கள். இன்னும் சிலர் நிறைய வீடு கட்டி சுகபோகமாக வாழ்வது மட்டும் இல்லாமல் மாத வாடகையே நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சத்துக்கு மேலே மாத வாடகையே அவங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு சார். அப்போ ஒரு சிலர் பலதரப்பட்ட ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் அமையும் யோகம் யாருக்கெல்லாம் கிடைக்கும் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னு வைங்க. அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள்னாவே நான்காம் இடம் சார். அந்த நான்காம் இடம் அழகாக உங்கள் ஜாதக கட்டத்தில் பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தை கூட சேர்ந்து அமர்ந்திருக்கணும். கர்மஸ்தானம்ன்றது அந்த பத்தாம் இடம் இல்லையா, நான்குன்றது சுகஸ்தானம். அப்போ இந்த சுகாதிபதியும் சுகஸ்தானாதிபதியும் கர்மஸ்தானாதிபதியும் சேர்ந்து உங்கள் ஜாதக கட்டத்தில் நல்ல நிலையில் அப்படியே மிளிரணும். இந்த அமைப்பு இருக்கிறவங்க தான் மேக்சிமம் பாருங்கள் பலதரப்பட்ட வீடுகள் கட்டி வாழ்வது மட்டும் இல்லாமல் பல லட்ச லட்சமாக வந்து வாடகை வருமானமே வரும் சார் அவர்களுக்கு. அட்லீஸ்ட் இந்த பத்தும் நாலும் சேர்ந்து இருந்தாவே அவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடாவது நிச்சயம் உண்டு சார்.
சார் இது எப்படி சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நீங்கள் மேஷ லக்னம்னு வைங்க. உங்கள் நீங்கள் மேஷ லக்னமாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நான்காம் இடம் சுகஸ்தானாதிபதி யார் வருவார்? அந்த சந்திரன் வருவார். அந்த சந்திரன் பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து இருக்கணும். எங்கே இணைந்திருக்கணும்னு கேட்டிங்கன்னா அந்த கடக ராசியில் இணைந்து இருந்தால் வராது. சந்திரன் உச்சம் பெற்று ரிஷப ராசியில் சனி பகவானும் சேர்ந்திருக்கணும் சார். ஏன் சார் சந்திரனும் சனியும் சேர்ந்து கடகத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னு வைங்க. சார் சந்திரனுக்கு வீடு கொடுத்த அந்த சுக்கிரனோட வீடு சனிக்கு நட்பு சார். அப்போ சந்திரனும் நட்பு, சனியும் நட்பு. சந்திரனும் உச்சதாரையில் இருக்கார் இல்லையா? அப்படிப்பட்ட அமைப்புகளில் இருக்க சொல்லத்தான் சந்திரன் சனி சேர்ந்து மேஷ லக்னமாக இருந்து அந்த ரிஷப ராசியில் அமர்ந்து இருக்குதுனாக்கா இவர்களுக்கு கண்டிப்பாக வீடு பேர் அமையும் சார். இவர்கள்லாம் பலதரப்பட்ட வீடுகள் கட்டுவாங்க. அட்லீஸ்ட் சொந்த வீடாவது இருக்கும் சார் இவர்களுக்கு. அதற்கடுத்து நீங்கள் ரிஷப லக்னம்னு வைங்க. ஒரு ஒரு லக்னத்துக்கும் சொல்கிற கவனமாக கேளுங்க. இப்படிப்பட்ட அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் அந்த தசா காலம்லாம் ஒரு சில கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வீடு, பலதரப்பட்ட வீடுகள் கூட கட்டிடுவீங்க சார். இப்போ அந்த ரிஷப லக்னத்திற்கு நான்காம் இடம் அந்த சூரியன் வருவார், பத்தாம் இடம் அந்த சனி பகவானே வருவார். அப்போ சூரியனும் சனியனும் சேர்ந்தாவே மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் இல்லையா? சூரியன் சனி சேர்ந்திருந்தால் ரெண்டும் வந்து எதிர் எதிர்த்தன்மை வாய்ந்த கிரகம். அப்போ எதிர்த்தன்மை வாய்ந்த கிரகம் ரிஷப லக்னத்திலேயே அமர்ந்து குரு பார்வை பெற்றிருக்குன்னு வைங்க. இவர்கள் தான் சார், இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சொந்த வீடு கண்டிப்பாக இவர்களுக்கு அமையும் சார். அதற்கடுத்து மிதுன லக்னமாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் குருவும் புதனும் சேர்ந்து லக்னத்திலே அமர்ந்திருக்கணும். ஏன்னா அவரே கேந்திராதிபதியாக வருவார் உங்களுக்கு, ஏழாம் இட்ட அதிபதி பாதகாதிபதியாக வருவார். குரு புதன் சேர்ந்து ஏழாம் இடத்துலையோ இல்லை பத்தாம் இடத்துலையோ அமர்ந்துட்டாருன்னு வைங்க, டோட்டலாக உங்களுக்கு அந்த வீடெல்லாம் வாங்குவீங்க. அதுலேயே வந்து பல சிக்கல்கள் ஏற்படும்னு அர்த்தம். அப்போ எங்கே இருந்தால் அதில் பிரச்சனை இல்லைன்னு கேட்டால் மிதுன லக்னத்திலே குருவும் புதனும் சேர்ந்து இருந்தால், குரு மிதுனத்தில் சேர்ந்து இருந்து நீங்கள் லக்னத்திலே உட்காந்தா திக்பலத்தில் இருப்பார் சார். அப்போ குருவும் புதனும் சேர்ந்து அமர்ந்திருந்தால் அல்லது சுக்கிரன் செவ்வாய் இணைவு பெற்றிருக்கணும் இவங்க ஜாதக கட்டத்தில். இப்படி இணைவு பெற்றிருப்பவங்க கண்டிப்பாக பலதரப்பட்ட வீடுகளை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, இவர்கள் லக்னாதிபதி நிலையம் பார்க்கணும் சார். இதில் மெயினாக அதையும் பார்க்கணும். அதற்கடுத்து சர லக்னத்தில் உட்கார்றாருன்னு வைங்க ஒருத்தர், கடக லக்னம் மிகப்பெரிய ஒரு நன்மையை செய்யக்கூடிய லக்னமே ஒரு ஜாதக கட்டத்தில் சர லக்னம் தான் சார். பல வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும் சார் இந்த கடக லக்னத்திற்கு மட்டும். முதல் தரமான லக்னம் தான் கடக லக்னமே. சர லக்னத்தில் முதல் தரமான லக்னம் கடக லக்னம். பல வாய்ப்புகள், ஒன்று போச்சுன்னா ஒன்று, ஒன்று போச்சுன்னா ஒன்றுன்னு பல வாய்ப்புகள் கொடுத்துக்கிட்டே திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய லக்னம் தான் கடக லக்னம். இந்த கடக லக்னத்துக்கு பாருங்க அருமையாக அந்த சுக்கிரன் செவ்வாய் பத்தாம் வீட்டை இதுவே செவ்வாய் வருவார். கடக லக்னத்திற்கு நான்காம் வீட்டாவும் அந்த சுக்கிரன் வருவார். இவர்கள் நல்ல நிலையில் ஒரு ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்துன்னு வைங்க, இன்னும் பதினோராம் வீட்டிலேயோ ஒன்பதாம் வீட்டிலேயோ அமர்ந்திருந்தா அல்லது நான்காம் வீட்டில் அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார் இவர்களுக்கு. இந்த சர லக்னத்திற்கு கடக லக்னமாக இருந்து இவர்களுக்கு சுக்கிரன் செவ்வாய் இணைவு பெற்று அல்லது பார்வை பெற்று அல்லது இணைவு பெற்றிருந்தால் இவர்களுக்கெல்லாம் முதல் தரமான அளவில் அந்த சுக்கிர தசையோ செவ்வாய் தசையோ வந்தது என்றால் மிகப்பெரிய யோகத்தை பலதரப்பட்ட வீடுகள் இல்லை, முதல் தரமான யோகத்தை கொடுக்கும் இவர்களுக்கு. இவர்களெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஆடம்பரமான வீடு பங்களா சொல்கிற பாருங்க, அந்த மாதிரி அமைப்பு கொடுத்துரும் சார் இவர்களுக்கு. அடுத்து ஸ்திர லக்னம். ஸ்திர லக்னத்தையே முதல் தரமான லக்னம் சிம்ம லக்னம் சார். அப்போ இந்த சிம்ம லக்னத்திற்கு லக்னத்திலேயே உட்காந்துருக்கணும் சுக்கிரனும் செவ்வாயும். ஏனென்றால் பத்தாம் வீட்டு அதிபதியாக சுக்கிரன் வருவார், நான்காம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் வருவார். மூன்றாம் இடத்துல போய் உட்காரவே கூடாது சார். மூன்றாம் இடம் மாரகஸ்தானம். அப்போ இவர்களுக்கு எங்கே உட்காரணும்? லக்னத்திலேயே உட்கார்ந்தால் மிகவும் சிறப்பு. அதற்கடுத்து நீங்கள் கன்னி லக்னம்னு வைங்க. கன்னி லக்னத்தில் குருவும் புதனும் சேர்ந்து அமர்ந்ததால் லக்னத்திலேயே சேர்ந்து அமர்ந்திருந்தால் சிறப்பு. அப்படி இல்லை என்றால், ஏனென்றால் குரு வந்து பாதகாதிபதியாக வருவார். அப்போ பாதகாதிபதியும் அந்த பத்தாம் வீட்டை சேர்ந்து இருந்தால் சில பிரச்சனைகளை தூண்டி தூண்டி விடும் சார். அதனால தான் லக்னத்திலே அமர்ந்திருந்தால் சிறப்பு. அப்படி இல்லை என்றால் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கடக ராசியில் குருவும் புதனும் சேர்ந்து அமர்ந்திருந்தால் இவர்கள் எல்லாம் சொந்த வீடு கட்டி மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் சார். அதற்கடுத்து துலா லக்னம். நீங்கள் துலா லக்னமாக இருந்தீங்கன்னாக்கா பத்தாம் வீடாக வந்து யார் வருவார்? அந்த சந்திரன் வருவார். உங்களுக்கு பத்தாம் வீடாக வந்து சந்திரன், பௌர்ணமி சந்திரனாக இருந்தால் மிகவும் சிறப்பு. பௌர்ணமி சந்திரனாக இருந்து அந்த பத்தாம் வீட்டிலேயே சனி பகவான் சேர்ந்து அங்கே இருக்கவே கூடாது. அந்த சந்திரன் எங்கே இருக்கணும்? உங்களுடைய லக்னத்திலேயோ அல்லது ரிஷப ராசியிலேயோ அமர்ந்து அந்த பௌர்ணமி சந்திரனாக இருந்ததுனாக்கா இன்னும் சிறப்பு சார். இவர்களெல்லாம் தான் சார் துலா லக்னக்காரருக்கு தான் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி சந்திரன் சனி சேர்ந்தவங்களை பாருங்கள், மிகப்பெரிய யோகத்துக்கு இவங்களாம் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடுக்கு வீடு மட்டும் இவங்களுக்கு வந்து இல்லை, இவங்களாம் வந்து நிறைய கடைங்க கட்டி விட்டு நிறைய சம்பாதிப்பாங்க சார். வீடு கடை இதெல்லாம் நிறைய சம்பாதிக்கக்கூடிய யோகம் இவங்களுக்கு. ஏன்னா வியாபார லக்னம் இல்லையா அது. அதற்கடுத்து விருச்சிக லக்னமாக நீங்கள் இருந்தீர்களே என்றால் சனி சூரியன் சிம்ம ராசி, இது சனி சூரியன் வந்து இணைவு பெற்றிருக்கக்கூடாது. ரிஷப லக்னத்துக்கு சொன்ன இல்லையா, சூரியன் சனி இணைவு பெற்றிருக்கக்கூடாதுன்னு. அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு பத்தாம் வீட்டு அதிபதியாக சூரியன் வருவார், நான்காம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருவார். இவர்களெல்லாம் சூரியன் சனி இணைவு பெறுவதை விட செவ்வாய் சுக்கிரன் இணைவு பெற்று அந்த செவ்வாயோ ச சுக்கிரனோ ஆட்சி பெற்றிருக்கணும் சார். ஒரு ஜாதக கட்டத்தில் பிருகுமங்கல யோகத்தில் உட்கார்ந்துருக்கணும். சுக்கிரனோ செவ்வாயோ ஏதோ ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று அமர்ந்து இவர்களுக்கு அந்த தசா காலம்லாம் வந்ததுன்னா பலதரப்பட்ட வீடுகள் இவர்களெல்லாம் கட்டி மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் ஆவார்கள் சார். நீங்கள் தனுசு லக்னமாக இருக்கீங்கன்னு வைங்க, மிதுன லக்னத்துக்கு சொன்ன மாதிரி தான் கன்னி லக்னத்துக்கு சொன்ன மாதிரியே தான் இவர்களுக்கும். ஏனென்றால் ஏழாம் வீட்டு அதிபதி பாதக அதிபதி ஒருவர் புதன். அப்போ குருவும் புதனும் சேர்ந்து ஏழாம் வீட்டிலோ பத்தாம் வீட்டிலோ அமர்ந்து இருக்கவே கூடாது சார். அப்படி அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு அந்த வீடுல மிகப்பெரிய பிரச்சனை எல்லாம் தூண்டி தூண்டி விட்டுருவார். அப்போ இவர்களுக்கு எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா தனுசு லக்னத்திலேயே குரு அமர்ந்து புதன் அமர்ந்தால் சிறப்பு சார். அதிலே இருந்துட்டால் ரொம்ப நல்லது. குருவும் புதனும் லக்னத்திலே இருந்தால் நல்லது. அதற்கடுத்து மகர லக்னம்னு வைங்க. நீங்கள் மகர லக்னமாக இருந்தால் அற்புதமாக அமையும் சார் இவர்களுக்கு. செவ்வாய் பாருங்கள் நான்காம் வீட்டு அதிபதியாக வருவார். சுக்கிரன் பாருங்க பத்தாம் வீட்டு அதிபதியாக வருவார். பிறகு மங்கள யோகம். ஒன்று சுக்கிரன் கூட செவ்வாய் சேர்ந்து பத்தாம் இடத்திலேயோ அல்லது செவ்வாய் கூட சேர்ந்து சுக்கிரன் அமர்ந்து அந்த தசா காலம்லாம் வந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் சார் இந்த மகர ராசிக்கு, மகர லக்னத்திற்கு. அதே மாதிரி தான் கும்ப லக்னத்துக்கும் கொடுக்கும். ஏன்னாக்கா கும்ப லக்னத்துக்கு பாருங்க நான்காம் இடம் இந்த சுக்கிரன் வருவார், பத்தாம் இடம் செவ்வாய் வருவார். அப்போ செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து சுக்கிரன் வீட்டிலேயோ செவ்வாய் வீட்டில் அமர்ந்திருந்தா பிறகு மங்கள யோகம் சார். ஆடம்பரமான வீடு கட்டி வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கக்கூடிய யோகம் இவர்களுக்கெல்லாம் மண்டி கிடக்கும் சார். அதற்கடுத்து மீன லக்னமாக நீங்கள் இருக்கீங்கன்னு வைங்க, அந்த குருவும் புதனும் சேர்ந்து லக்னத்திலே இருந்தால்தான் சார் சிறப்பு. லக்னத்திலே இருந்தால் நல்ல பல வீடுகளை பெற்று சுகபோகமான வாழ்க்கையை நிச்சயம் கொடுக்கும் சார். அதனால தான் நிறைய பேருக்கு நான் சொல்வது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் ஜாதக கட்டத்தில் நான்காம் வீடும் பத்தாம் வீடும் இணைந்து இருக்கா பாருங்க. அந்த நான்காம் இடம் பத்தாம் இடம் இணைந்து குரு பார்வையோ சுபகிரக பார்வை இருந்தால் மிக மிக சிறப்பு சார். அல்லது சுக்கிரன் செவ்வாய் இணைந்து இருக்குதான்னு பாருங்க சார் உங்கள் ஜாதக கட்டத்தில். அந்த சுக்கிரனும் செவ்வாயும் நான்காம் வீட்டு அதிபதியாவோ பத்தாம் வீட்டு அதிபதியோ வந்ததுன்னா இரண்டு பேரும் சேர்ந்து இணைந்து இருந்தாலும் அல்லது ஒருத்தருக்கு ஒருத்தர் நேரடி பார்வை பெற்றாலும் இவர்கள்லாம் பலதரப்பட்ட வீடுகளை கட்டி மிகப்பெரிய அளவில் வாடகை வருமானத்தை லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய யோகம் பெற்றவர்கள் சார் இவர்கள். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் நான்காம் வீட்டின் நிலைப்பாடு பத்தாம் வீட்டின் நிலைப்பாடு என்னன்னு பாருங்க. அப்படி உங்களுக்கு பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.